Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு 5 சீக்ரெட் கிச்சன் ஹேக்ஸ் பார்க்கலாம் வாங்க. கொடை மிளகாவோட விதை எடுக்கிறது ரொம்ப ஈஸி. ஏதாவது ஒரு மூடி எடுத்துக்கோங்க. இது மாதிரி மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக அந்த விதை தனியாக வந்துடும். வீட்டில் ஃபோர்க் ஸ்பூனை வச்சு நம்ம இடுக்கி ரெடி பண்ணலாம். இது மாதிரி ஃபோர்க் ஸ்பூனை ரெண்டாக வச்சு நம்ம ரப்பர் பேண்ட் போட்டுறணும். அப்பளத்தை ஈஸியாக பொரித்து எடுத்துடலாம்.
இந்த டிப் உங்களுக்கு தெரியுமா? என்ன தான் கீழே கொட்டின முட்டையை நம்ம தொடச்சாலும் அதோட வாசனை வந்து போகாது. அதுக்கு தூள் உப்பு எடுத்து நல்லா தூவி விட்ருங்க. ஒரு ட்ரை கிளாத் எடுத்து நல்லா சுத்தமாக தொடச்சி பாருங்கள். முட்டை ஸ்மெல் கொஞ்சம் கூட தெரியாது. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்.
மாம்பழத்தை கத்தி வச்சு சீவும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நிறைய வேஸ்டேஜ் ஆகும். அதுக்கு இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கத்திக்கு பதிலாக பீலர் வச்சு நம்ம சீவுனா தோல் ஈஸியாக வந்துடும், எந்த வேஸ்டேஜும் வராது, நம்ம கைக்கும் ரொம்ப சேஃப். வேக வச்ச முட்டை ஓடு எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இது மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்து பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வந்துடும்.